ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு 740 கோடி ரூபாயில் புதிய திட்டங்கள் தமிழக அரசு அறிவித்துள்ளது. யார் யாருக்கு என்னென்ன திட்டங்கள் பயன் பெறுவார்கள் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் மகளிர் வாழ்வில் முன்னேற்றம் அடைய சுமார் 430 கோடி ரூபாயில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு நிவாரணம், 23.49 கோடி ரூபாயில் 23.49 கோடியில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு, 219 கோடி ரூபாயில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு திட்டம், 67 கோடி ரூபாயில் பணிபுரியும் மகளிருக்கு விடுதிகள். யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி விண்ணப்பிக்கலாம், என்னென்ன பண்ணணும் முழு விவரம். பெண் குழந்தைகள் பாதுகாப்புடன் வளர்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் வாழும் மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், குழந்தைகள் ஆகியோரின் பாதுகாப்பிலும் வளர்ச்சியிலும் தனி கவனம் செலுத்தி சமூக நலத்துறையில் பல சிறப்பு திட்டங்களை முனைப்போடு செயல்படுத்தி வருகிறார்கள். கொரோனா காலத்தில் கருணை வடிவமாக திகழ்ந்த முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற போது கொரோனா நோய் தொற்று தமிழ்நாட்டை வாட்டிக் கொண்டிருந்துள்ளது. உயிருக்கு அஞ்சி எல்லோரும் ஓடி ஒளிந்தனர். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அச்சம் சிறிதுமின்றி என் தமிழ்நாட்டு மக்களை காப்பதே எனது முதல் குறிக்கோள், இத்திருப்பணியில் என் உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை என்ற உறுதியோடு இரவும் பகலும் பாடுபட்டு தமிழ்நாடு மக்களை பாதுகாக்கும் பணியில் தீவிரமாக உழைத்தார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி புரிவதில் தயக்கமின்றி நிதி உதவிகளை வழங்கினார்கள். கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இருவரையும் இழந்த தாய் அல்லது தந்தை இழந்த 382 குழந்தைகளின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 19.10 கோடி வங்கிக் கணக்கில் வைப்பீடு செய்து குழந்தைகள் 18 வயது நிறைவு செய்யும் போது அவர்களுக்கு வட்டியுடன் வழங்கும் திட்டத்தை உருவாக்கியதால் தாயுமானவராக போற்றப்படுகிறார். மேலும் கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ள தாய் அல்லது தந்தை இழந்த 18 வயதுக்குட்பட்ட 13,682 குழந்தைகளின் பெற்றோருக்கு தலா 3 லட்சம் வீதம் 410.46 கோடி ரூபாயும் மற்றும் இலங்கை தமிழ் அகதிகளின் 9 குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் வீதம் 27 லட்சம் ரூபாயும் கூடுதலாக 437.46 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கினார்.
கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோர் இருவரையும் இழந்து உறவினர் அல்லது பாதுகாவலரின் அரவணைப்பில் வளர்ந்து வரும் சுமார் 365 குழந்தைகளுக்கு மாத பராமரிப்பு தொகை 3000 வீதம் 23 கோடி 149 லட்சம் வழங்கியவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் குழந்தைகளின் ஒட்டுமொத்த நலவாழ்வினை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு மாநில குழந்தைகள் பாதுகாப்பு கொள்கை 2021 வெளியிட்டு குழந்தைகள் நலனை பாதுகாப்பதில் தனி கவனம் செலுத்தி வருகிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் விடியல் பேருந்து திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் ஆணை பிறப்பித்த 5 திட்டங்களில் ஒன்று விடியல் பயண திட்டம். மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர்கள் ஆகியோர் கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்தில் 6661.47 கோடி ரூபாய் செலவில் மகளிரும் மாற்றுத்திறனாளிகளும் திருநங்கைகளும் ஏறத்தாழ 409 கோடி முறை பயணம் மேற்கொண்டு மாதம் ஏறத்தாழ 1000 ரூபாய் வரை சேமிக்கும் வாய்ப்பினை பெற்றுள்ளனர். தெலுங்கானா உட்பட பல மாநிலங்களில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். திராவிட மாடல் அரசின் மிக முக்கிய திட்டம் காலை உணவு திட்டம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாமதுரை திருநகரில் ஆதிமூலம் நகராட்சி தொடக்கப்பள்ளியில் தொடங்கி வைத்த காலை உணவு திட்டம் 30.992 பள்ளிகளில் 18.5 லட்சம் மாணவர்கள் பயனடையும் வகையில் 404.41 கோடி ரூபாயில் அனைத்து அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. புதுமை பெண் திட்டம். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உயர்கல்வி பெறுவதை ஊக்குவிக்கும் நோக்கில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி புதுமை பெண் திட்டத்தை ஆகஸ்ட் 2022 முதல் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தடையில்லாமல் உயர்கல்வி தொடரும் பொருட்டு அனைத்து மாணவிகளுக்கும் மாதாந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தில் இதுவரை சுமார் 2.73 லட்சம் மாணவியருக்கு 214.27 கோடி ரூபாய் மாதாந்தோறும் அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெறும் வகையில் அரசின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவர்களின் அடிப்படையில் மாநில மகளிர் கொள்கை விரைவில் வெளியிடப்படும். சத்துணவு திட்டம். மகளிர் மேம்பாட்டில் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சத்துணவு மையங்களில் பணிபுரியும் சமையலர் மற்றும் சமையல் உதவியாளர்களுக்கான ஓய்வூதியத்தினை 58இலிருந்து 60ஆக உயர்த்தியுள்ளதால் சத்துணவு பணியாளர்கள் மகிழ்ச்சியுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துகிறார்கள். சத்துணவு திட்டத்தின் கீழ் செயல்படும் சத்துணவு மையங்களில் வைப்பறையுடன் கூடிய சமையலறைகளை கட்டுவதற்கு 69.70 கோடி ரூபாய் செலவில் சுமார் 1291 சமையலறைகள் கட்ட ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு 1285 சமையலறைகள் கட்டி முடிக்கப்பட்டு 6 கட்டடங்கள் கட்டுமான பணியில் நடைபெற்று வருகின்றன. பணிபுரியும் மகளிர் விடுதிகள் 19 மாவட்டங்களில் பணிபுரியும் மகளிர் விடுதிகள் சமூக நலத்துறை மூலம் செயல்பட்டு வருகின்றன. மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதி நிறுவனம் TNWWHCL புதிய விடுதிகளை உருவாக்கவும் ஏற்கனவே உள்ள விடுதிகளை மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் அனைத்து பெண்களுக்கும் வழங்க உத்தரவிட்டார்கள். அதன்படி முதற்கட்டமாக திருச்சி, கூடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரம் ஆகிய 3 இடங்களில் சுமார் 688 பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் 31.07 கோடி ரூபாய் செலவில் பணிபுரியும் விடுதிகள் தமிழ்நாடு கட்டப்பட்டு விடுதிகள் கட்டப்பட்டு இவ்விடுதிகளில் 259 பணிபுரியும் மகளிர் பயனடைந்து வருகின்றனர். இரண்டாம் கட்டமாக ஓசூர், திருவண்ணாமலை மற்றும் பரங்கிமலை ஆகிய 3 இடங்களில் 432 பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் சுமார் 35.87 கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் கட்டப்படுகின்றன. சேலம், தஞ்சாவூர், பெரம்பலூர், வேலூர், விழுப்புரம், திருநெல்வேலி, அடையாறு அதாவது சென்னை ஆகிய 7 இடங்களில் 476 படுக்கை வசதிகள் கொண்ட விடுதிகள் சுமார் 4.2 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டு 13/7/2023 முதல் செயல்பட்டு வருகிறது. சுமார் 17,312 சத்துணவு மையங்களுக்கு புதிய சமையல் உபகரணங்கள் 25.41 கோடி ரூபாயில் வழங்கப்படுகின்றன. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் 218.88 கோடி ரூபாய் செலவில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 87,501 குழந்தை பயனடைந்தனர். 2021-22 ஆண்டில் 2021-22 ஆண்டில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் 18 வயது நிரம்பிய 1,43,908 குழந்தைகளுக்கு சுமார் 341.30 கோடி ரூபாயில் முதிர்வு தொகை வழங்கப்பட்டுள்ளது. தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழ் 446 குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளனர். 2021 முதல் டிசம்பர் 2023 வரை 7,343 குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. மூத்த குடிமக்கள் கொள்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுரைப்படி மாநில மற்றும் மாவட்ட அளவில் சர்வதேச மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சி திருச்சியில் நடத்தப்பட்டு மாநில மூத்த குடிமக்கள் கொள்கை 2023 27/9/2023 அன்று வெளியிடப்பட்டுள்ளது.
திருமண நிதி உதவி திட்டத்தில் சாதனை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் 1,26,637 மகளிருக்கு 1047 கோடி ரூபாய் திருமண நிதி உதவியாக வழங்கியுள்ளார்கள். இதில் சுமார் 68,927 மகளிருக்கு 8 கிராம் தங்க நாணயங்களுடன் நிதி உதவிகளும், 57,710 மகளிருக்கு நிதி உதவிகளும் வழங்கப்பட்டு மகத்தான சாதனை படைக்கப்பட்டுள்ளது. திருநங்கைகள் நலன். 40 வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு வழங்கப்படும் மாத ஓய்வூதியம் 1000 ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2023 மார்ச் முதல் 1500ஆக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் சுமார் 236 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 1482 திருநங்கைகள் பயனடைந்து வருகின்றனர். திருநங்கைகளுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கிட மானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் 3 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 518 திருநங்கைகள் சுய தொழில் மானியம் பெற்று பயனடைந்துள்ளனர். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் துறை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதன்மை அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களில் 25% பணியிடங்களை விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோரை கொண்டு முன்னுரிமையின் அடிப்படையில் நிரப்ப 9/11/2021 அன்று ஆணையிட்டுள்ளார்கள். தற்போது 6 வயது வரையிலான 22 லட்சம் குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு சத்து மாவு வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் 7.76 கோடி ரூபாய் செலவில் 7757 குழந்தை மையங்களுக்கு தலா 10,000 வீதத்தில் மின் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் 53.76 கோடி ரூபாய் செலவில் அனைத்து குழந்தைகள் மையங்களுக்கும் முன்பருவ கல்வி விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி ஊட்டச்சத்தை உறுதி செய்த திட்டத்தின் கீழ் ஏப்ரல் 2022இல் ஒரு சிறப்பு வளர்ச்சி கண்காணிப்பு முகாம் தொடங்கப்பட்டு 6 மாதங்கள் முதல் 6 வயது வரையிலான கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுடையவர்களை கண்டறியப்பட்டு குழந்தைகளுக்கு சுமார் 18.68 கோடி செலவில் சிறப்பு ஊட்டச்சத்து உணவு RUTF வழங்கப்பட்டுள்ளது. இப்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகளிர் நலனில் தனி கவனம் செலுத்தி பல திட்டங்களை சீரிய முறையில் செயல்படுத்தி வருவதால் மகளிர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் பாதுகாப்புடன் வாழ்கின்றனர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மனமார பாராட்டுகின்றனர். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.